இப்படி ஒரு நெல்லை செய்தி சொன்ன உங்களுக்கு நாலனா என்ன முழுசா விஷயம் ஒரு ரூபா தரேன் முதேவி இதுக்கு ஒரு முழு பேப்பரா வாங்கி நீ தனியாவே படிச்சிருக்கலாம் எல்லாம் படிக்காத குத்தம் தான் இப்ப போனா கூட உன்ன பள்ளிக்கூடத்துல சேர்த்துக்க மாட்டானுங்க எங்க முதியோர் கல்வி இருக்குத அதுக்கு மூளை வேணுங்க என்ன கிளம்பிட்ட அனுராதாவுக்கு சௌரியம் ஆயிட்டா அம்மனுக்கு ஒரு மொட்டை போட்டுக்கணும் வேண்டிக்கிட்டேன் அதான் போய் ஒரு மொட்டை போட்டுக்கிட்டு அவ பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன் நட்சத்திரம் அவளுக்கு அவளுக்கு ராசி கம்பம்

நீங்களும் மாடு மாதிரி மடக்கு மடக்க எப்படியா குடிக்கிறது சரி கொண்டு போய் உள்ள வை வெள்ளச்சாமி அவன் உள்ளவை குளிப்பாட்டி வரேன்னு போன காணும் மாடு முட்டி மூணு பேர் மரணம் வீட்டுக்குள்ளேயே மஞ்சவரம் விட்டாங்களா நான் மாடாக்கு நினைச்சேன் என்னடா மணியோட வந்திருக்க எங்க மாடு கம்மாயில குளிப்பாட்டி விட்டு கரையில மேய விட்டுருந்தேன் திடீர்னு ஒரு முக்கியமான விஷயம் யாவத்துக்கு வந்துச்சு அத உடைய என்னடா மூணு நாளைக்கு முன்னாடி உங்க பேருக்கு ஒரு கருதாசி வந்துச்சு கொடுக்க மறந்துட்டேன் என்னடா நஞ்சிருக்கு இருக்கு தவுசருக்குள்ள தெரியாம துவச்சி விட்டேன் காய வச்சு தாங்க கொண்டாந்து இருக்கேன் ஆஹ் இதுக்கு நீ அங்கேயே போட்டு வந்திருக்கலாம் சரி இருக்கிறதையாவது படிப்போம் பிஞ்சு அர்ஜென்டா ஒரு டீ போடு ஆஸ்பத்திரிக்கு போகணும் வியாதியஸ்தர் உள்ள வரக்கூடாது போடு போட்டுக்கல உள்ளதான வரக்கூடாது போடு போட்டுருக்கு வெளியே பார்த்துருக்கா பார்ட்னர் அவர் சொல்ற நியாயம் டீ போடு போடு நீ என்ன வக்கலத்தான் உண்டான்

ஏண்டா வீரபத்ரா நம் ஊருக்கு புது வாத்தியார் வந்திருக்காராம ஆமா ஆமா இந்த பழைய வாத்தியார் பழனிசாமி பண்ற அக்கிரமத்துக்கெல்லாம் இந்த புது வாத்தியார் வரலைனாலும் சரிபட்டு வராதியா அவனெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பணுமியா